வணக்கம். தனி ஒருவன் நிகழ்ச்சியில மலரும் நினைவுகள் அன்னைக்கு சொல்லியிருந்தேன், உங்களுக்கு யாவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இது இருபத்தி மூணாவது எபிசோடு. இந்த மூணு இருபத்தி மூணாவது எபிசோட்ல வந்து மலரும் நினைவுகள். இதுக்கு அடுத்த கட்டமே மருத்துவம். இந்த மருத்துவம்னாலும் சர்வசாதாரணமா நீங்களே பண்ணிக்கிற மாதிரி தான், எந்த ஆஸ்பத்திரிக்கு ஓட வேண்டியதில்லை. அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கலாம். தனக்கும் செய்துக்கலாம், தன்னை நாடி வர்றவங்களுக்கும் செய்துக்கலாம். செய்யலைனாலும் அவங்க கிட்ட சொல்லி விவரம் சொல்லி கொடுக்கலாம். அவங்க அதை செய்து பலனடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. புரியுதுங்களா? அந்த உள்ள சூழ்நிலையில இது அடுத்த கட்டம் நான் கொண்டு வரேன். இதுக்கு இடையில வந்து இப்போ வந்து மலரும் நினைவுகள், ஆஹ் அந்த மாதிரி மலரும் நினைவுகள். அந்த மலரும் நினைவுகளுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறேன். யாரையும் நம்ப வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம், யாரையும் நம்பி மோசம் போக வேண்டாம். இதுல என்ன ஒரு குறிப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அறிஞர்கள் தெளிவுபடுத்தி என்ன கொடுத்திருக்காங்கன்னா, நூறு சதவீதம் நூறு சதவீதம் சுயநலவாதிகள்ல நூறு சதவீதம் தொண்ணூறு பேர் சுயநலவாதிகள், ஒன்பது பேர் துரோகிகள், ஒரே ஒரு ஆள் தான் நல்லவன் அப்படிங்கிற கட்டத்துல கணக்கு எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில அந்த மாதிரி உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால ஒண்ணு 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 ஒவ்வொருத்தருமே தனி ஒருவனாக வரணும் அப்படிங்கிற ஒரு மன கட்டுப்பாட்டுல நீங்க வரலாம். அந்த மன கட்டுப்பாட்டுல வர்ற போது தனக்கு தானே, தனக்கு நிகர் தானே அப்படிங்கிற ஒரு கட்டத்தை உருவாக்கலாம். அதே நேரத்துல இப்போ உள்ள இதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உள்ள சூழ்நிலையில மலரும் நினைவுகள் அதுக்கு வருவோமே. அது மலரும் நினைவுகள்ல வந்து எத்தனை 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 பேர்களுக்கு வந்து ஏவல் பில்லி சூனியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டத்துல ஜெயிச்சு காமிச்சிருப்போம். அதாவது தெரியாத ஜனங்கள் சொல்லுவாங்க, இதெல்லாம் நம்ப கூடாது, இதெல்லாம் நம்ப மாட்டேன், இதெல்லாம் வந்து ஆஹ் என்ன அது மூட நம்பிக்கை அப்படின்னுவாங்க. மூட நம்பிக்கையே என்னன்னு தெரியாத கட்டத்துல அவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மூட நம்பிக்கை என்ன, மூட நம்பிக்கைங்கிறது என்ன அப்படிங்கிறது ஒரு ஒரே ஒரு விளக்கம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன். கோவில்ல வந்து பிரதிஷ்டை பண்றோம், அந்த ஒரு காளியவே பிரதிஷ்டை பண்றோம். அந்த பிரதிஷ்டை பண்றதுக்கு முன்னாடி என்ன செய்வோம் அப்படின்னா, ஆச்சாரியார்கள் ஐயர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து செய்யக்கூடியது. ஆனா நான் ஒருத்தன் ஒரு சிசிய பிள்ளைய வச்சு செஞ்சு முடிச்சுட்டு வந்துடுவேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாற்பத்தி எட்டு நாளைக்கு முன்னாடியே அதுக்கு உண்டான அந்த கல்லு தான், அந்த கல்லுக்கு உயிர் கொடுக்கறது தான் அந்த பிரதிஷ்டைங்கிறது. கல்லுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த உயிர் கொடுத்தாதான் அது பேசும் அப்படிங்கிற சூழ்நிலை. அதுவும் பன்னிரெண்டு வருஷத்துக்கு தான் அந்த கணக்குன்னு ஒரு சூழ்நிலை. அந்த பன்னிரெண்டு வருஷம் வரைக்கும் தான் அந்த தகடு பேசும் அப்படிங்கிறது தான். அந்த தகடை வந்து வேலைகள் பார்த்து அடியில வச்சு அதுக்கு மேல ஒரு சில மறைபொருள்கள் பூரா வச்சு அதை மூடி மருந்துன்னு சொல்றது உண்டு. அந்த மருந்தை காய்ச்சி ஊத்தி மூடிடுறது. அதுதான் மூட நம்பிக்கை. இதற்கு மேல் ஒரு நம்பிக்கை, மூடியதற்குள் ஒரு நம்பிக்கை. இதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாம சொல்றாங்க, மூட நம்பிக்கை இதெல்லாம் நம்பலாமா, மூட நம்பிக்கை இதெல்லாம் நம்பலாமா. மூடி இருப்பதற்குள் ஒரு நம்பிக்கை, மூட நம்பிக்கை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கிறங்க மக்கள், புரியுதுங்களா? அந்த பொருள் உள்ளுக்க மூடி வைக்கலைன்னா அந்த தெய்வம் வந்து பேசாது. அது வெறும் கல்லாவே தான் இருக்கும். ஆனா எல்லா கல்லுமே அந்த இடத்துக்கு வந்துடாது. அதுக்குன்னு உண்டான ஜாதி கல்லெல்லாம் இருக்கு. அது எங்கெங்க எந்தெந்த பகுதியில இருக்கோங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. அதை கொண்டு வந்து அதை செய்யறவங்களே நல்ல விரதங்கள் இருந்து நல்ல முறையில் செய்வாங்க. யாரு? சிற்பிகள். அதை செய்து முடிக்கிறதுக்கு அப்புறம் முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க கொண்டு வந்து அதை நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் தானியத்துல போடணும், தண்ணியில போடணும், காசு பணத்துக்கு உள்ள வச்சு போடணும். இத மாதிரி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு வர்ற போது இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு தகடுகளை வச்சு உருவ ஏற்றக்கூடியது ஒரு சில்லுன்னு ஏறி வந்து நிற்கும். அதை கீழே வச்சுட்டு அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கு கீழே செய்யக்கூடிய வேலைகள்லாம் செய்து முடிச்சுட்டு அந்த விக்கிரகத்தை அதுல பிரதிஷ்டை பண்ணியாச்சுன்னா அதுக்கு மேல தண்ணி ஊத்த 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 அபிஷேகங்கள் பண்ண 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 அந்த உயிர் போறாமே அந்த விக்கிரகத்துக்கு வந்துடுது. காளி காளியாகவே நின்று விளையாடுவான்னு வச்சுக்கோங்களேன். அதுதான். அதை வந்து யாரு ச யாரு சொன்னாலும் ஏத்துக்கிறாதீங்க. தெரியாதவங்க சொல்லிட்டு போறாங்க. அதை பத்தி நமக்கு ஒண்ணும் இல்லை. நமக்கு நாம தெரிஞ்சுக்கிறணும். மூட நம்பிக்கை என்றால் என்ன? அப்படி வேலையில செய்து கீழே வச்சுட்டு அதுக்கு மேல அந்த விக்கிரகத்தை தூக்கி வைக்கிற போது மூடி இருக்குது. அந்த மூடி இருப்பதற்குள் ஒரு நம்பிக்கை. அத மூட நம்பிக்கைன்னு சொல்ல வேண்டாம், மூடி இருப்பதற்கு மேல் ஒரு நம்பிக்கை. இந்த உள்ள சூழ்நிலையில அந்த காளியானாலும் சரி, எந்த தேவதையானாலும் எந்த ஒரு இதானாலும், ஏன் சிவலிங்கத்துக்கே வைக்கிறது உண்டு தகடு.
எல்லா தெய்வத்துக்குமே தகடு வைக்கிறது உண்டு. தெய்வங்கள் வந்து மாந்திரீகத்தை கட்டுப்பட்டதுதான். அந்த சூழ்நிலையில எல்லா தெய்வமும் வச்சு நல்ல முறையில விளையாடலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான்லாம் கிட்டத்தட்ட ஓப்பனா உடைச்சு சொல்றேன், நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்க இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நூத்தி எண்பத்தி ஆறு தேவதைக்கு நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறவன். நூத்தி எண்பத்தி ஆறு தேவதைகளுக்கு நான் பூஜை பண்றேன்னா அதுல எந்தெந்த தேவதை அடங்கியிருக்கும் அப்படிங்கிறத கணக்கு போட்டுக்கிறேங்க. அதை திருப்பி விவரிச்சுதான் சொல்லக்கூடாது. ஆனா அத்தனைக்குமே எனக்கு ஆதிசக்தி மட்டும்தான் குரு. என்னுடைய ஜாதக விதியிலேயே குருவில்லா சிஷ்யனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா விதி. அந்த மாதிரி சூழ்நிலையில குரு இல்லாமலே சிஷ்யனாக இருக்குன்னாக்கா அம்பாள் ஆதிசக்தி தான் எனக்கு குரு. அந்த ஆதிசக்தி எனக்கு வந்து குருவா நிக்கிற போது அந்த அந்த எண்பத்தாறு தேவதையை சர்வசாதாரணமா வசியம் பண்ணணும்னு வச்சுக்கிறேங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பூஜை பண்றோம்னு வச்சுக்கோங்க. இந்த உள்ள சூழ்நிலையில மயான பூஜைகள் எத்தனை, சுத்த பூஜையாக வீட்டுகள்ல நடக்கக்கூடிய பூஜைகள் எத்தனை, கணபதி ஹோமங்கிறது எத்தனை, யாகங்கள்ங்கிறது எத்தனை, இதெல்லாம் அடிச்சு கடந்து வந்துகிட்டு இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அள்ளி எறிகிற விபூதி வீண் போகாது அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு குறிக்கோள். எதுவுமே வந்து இது முடியும் இது முடியாதுன்னு சொல்லக்கூடியதான் என்னுடைய பழக்கமே. இந்த உள்ள சூழ்நிலையில் எனக்கு மானிட பிண்டமே வந்து உருவாக இல்லை அப்படிங்கிற போது யார் எனக்கு குருவா வந்திருக்காங்க? ஆதிசக்தி வந்திருக்காங்க. இதை நம்புற நம்ப நம்புறவங்க வாங்க, நம்பாதவங்களை விட்டுருங்க. உண்மையை உடைச்சு சொல்றேன், உண்மையா உடைச்சு சொல்றேன். எந்த ஒரு பித்தலாட்டமோ அது பாகுபாடோ இதுல வந்து மறைபொருள் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில உண்மையை பேசுறவங்ககிட்ட அந்த தனி ஒருவனாக வரக்கூடிய நிலையில வர உண்மை பேசுங்க, அதனால தப்பு இல்லை. உண்மையை பேசுங்க, உண்மையாவே நடங்க, யாரையும் நம்ப வேண்டாம். அடுத்தவங்களுக்கு வேணா நீங்க உதவி செய்யுங்க. எந்த அளவுக்கு உங்களால தான தர்மம் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஏன்னா நான் ஒரு நாள் ஒண்ணுக்கு எத்தனை பேருக்கு பண்றவன் தான். ஒவ்வொரு நேரங்களை விழாவாகவே நடத்தி அதை அத்தனை பேருக்குமே இலவச மருத்துவ முகாமாக போட்டு மருத்துவங்கள் செய்து சாப்பாடு போட்டு எல்லாமே செஞ்சு அனுப்புறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு எந்த